அழகாகும் ஆணின் வெட்கங்கள். கண்களில் காதல் ஏந்தி கரங்களில் காமம் கொண்டு இடைக்கிறுக்குகிறாய். கிறக்கம் தாழாமல் இரக்கமின்றி வெட்கத்தாட்பாலிட்டு விழிமூடும் என் இமைகளிடம் காதலும் காமமும் ஒட்டி பிறந்திட்ட இரட்டை பிள்ளைகளென வியாக்கியானம் பேசியே விழிக்கச் செய்கிறாயடா கிராதகா. விழித்த பின் விழிகள் சும்மா இருக்குமா என்ன? நின் காதலையும் காமத்தையும் அப்படியே மொத்தமாய் விழுங்கிவிட எத்தனிக்கிறது பார். ஆம், என் காதலையும் காமத்தையும் அப்படியே மொத்தமாய் விழுங்கிவிட எத்தனிக்கிறது பார். அட, இதென்ன? எந்தன் பெண்மை விழித்தெழுந்த பின் உந்தன் ஆண்மை சற்றே தடுமாறுகிறதே. அது சரி, ஆண் மட்டும் வெட்கம் அறியாதவனா என்ன? என்னதான் சொல், அந்தரங்க நேரங்களில் பெண்ணின் நாணத்தை விட ஆணின் வெட்கங்கள்தான் வெகு அழகானவை. அதென்னவோ அத்தி பூத்தாற் போல அந்நேரங்களில் பூத்துவிடும் ஆணின் வெட்கங்களை எந்த கவிஞனும் இதுவரை எழுதவே இல்லை. எவ்வளவுதான் ஆண் பலம் கொண்டிருந்தாலும் ஐயோ பாவம், இறுதியில் பெண்ணின் மென்மைக்கு முன் அத்தனையையும் அடிமை சாசனமென எழுதி ஆயுளுக்கும் அடகு வைத்துவிட்டு சரணாகதி அடைந்து விடுகிறானே, என்ன செய்வது? எப்படியாயினும் இறுதியில் வெல்லப்போவது இருவரும் தான் என்பதில் திருப்தியடைந்து கொள்வோம். ஆம், இங்கு வெற்றி தோல்விகள் கொண்டாடப்படுவதில்லை. ஏனெனில் இங்கே இன்பங்கள் மட்டுமே நீட்டிக்கப்படுகின்றன. கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.